Anil bro, what bro? Bro, நீ தப்பு தப்பா பேசுற ப்ரோ. ப்ரோ, உனக்கு ஆப்பு வைக்காம திமுக ஓயாது ப்ரோ, நீ மறந்துடாத ப்ரோ. என்ன டிசைன் டிசைனா பேசலாம் அவன். இந்த கட்சி எவ்வளவு பெரிய கட்சி தெரியுமா? இந்த கட்சி யார் யார பார்த்தது தெரியுமா? நேருவை பார்த்தோம், இந்திரா காந்தியை பார்த்தோம், மொரார்ஜி தேசாய் பார்த்தோம், சரண் சிங்கை பார்த்தோம், ராஜீவ் காந்தியை பார்த்தோம், சந்திரசே- சந்திரசேகரை பார்த்தோம், கரண் சிங்கை பார்த்தோம், சஞ்சய் காந்தியை பார்த்தோம், வாஜ்பாயை பார்த்தோம், அத்வானியை பார்த்தோம், தேவகவுடா பார்த்தோம், குஜரால பார்த்தோம், தமிழ்நாட்டுல பக்தவச்சலத்தை பார்த்தோம், காமராஜரை பார்த்தோம், கக்கனை பார்த்தோம், ஜீவாவை பார்த்தோம், ராமமூர்த்தியை பார்த்தோம், கல்யாண சுந்தரத்தை பார்த்தோம், எம்ஜிஆரை பார்த்தோம், ஜெயலலிதா பார்த்தோம். எங்க கேடு காலம் அணில் குஞ்சு, ஆம ஓடு, கரப்பாம்பூச்சி, ஆட்டுக்குட்டி. ஏ, நாங்க கட்சியை மேடையில் நடத்துறதா வண்டலூர் ஜூல நடத்துறதானே தெரியல. இவெல்லாம் ஆளாடா எங்களுக்கு? நாங்க நாங்க வா- நாங்க வாங்கின உத மாதிரி, நாங்க பார்த்த சாவு மாதிரி, நாங்க வா- நாங்க வாங்கின குண்டடி மாதிரி, நாங்க பார்த்த ஜெயிலு மாதிரி ஒரு வாட்டி பார்த்தா தமிழ்நாட்டுல எந்த கட்சியுமே இருந்திருக்காது. ஞாபகப்படாது. காலமெல்லாம் கலைஞர் வாழ்க, ஸ்டாலின் வாழ்க, உதயநிதி வாழ்க சொல்லுகிற கூட்டம் இது. என்ன சோறாக்கணுமா? நீ சோறாக்கணும், எனக்கு சோறு போட்டாதான் உண்டு. Anil bro, what bro? Bro, நீ தப்பு தப்பா பேசுற ப்ரோ. ப்ரோ, உனக்கு ஆப்பு வைக்காம திமுக ஓயாது ப்ரோ, நீ மறந்துடாத ப்ரோ. என்ன டிசைன் டிசைனா பேசலாம் அவன். இந்த கட்சி எவ்வளவு பெரிய கட்சி தெரியுமா? இந்த கட்சி யார் யார பார்த்தது தெரியுமா? நேருவை பார்த்தோம், இந்திரா காந்தியை பார்த்தோம், மொரார்ஜி தேசாய் பார்த்தோம், சரண் சிங்கை பார்த்தோம், ராஜீவ் காந்தியை பார்த்தோம், சந்திரசே- சந்திரசேகரை பார்த்தோம், கரண் சிங்கை பார்த்தோம், சஞ்சய் காந்தியை பார்த்தோம், வாஜ்பாயை பார்த்தோம், அத்வானியை பார்த்தோம், தேவகவுடா பார்த்தோம், குஜரால பார்த்தோம், தமிழ்நாட்டுல பக்தவச்சலத்தை பார்த்தோம், காமராஜரை பார்த்தோம், கக்கனை பார்த்தோம், ஜீவாவை பார்த்தோம், ராமமூர்த்தியை பார்த்தோம், கல்யாண சுந்தரத்தை பார்த்தோம், எம்ஜிஆரை பார்த்தோம், ஜெயலலிதா பார்த்தோம். எங்க கேடு காலம் அணில் குஞ்சு, ஆம ஓடு, கரப்பாம்பூச்சி, ஆட்டுக்குட்டி. ஏ, நாங்க கட்சியை மேடையில் நடத்துறதா வண்டலூர் ஜூல நடத்துறதானே தெரியல. இவெல்லாம் ஆளாடா எங்களுக்கு? நாங்க நாங்க வா- நாங்க வாங்கின உத மாதிரி, நாங்க பார்த்த சாவு மாதிரி, நாங்க வா- நாங்க வாங்கின குண்டடி மாதிரி, நாங்க பார்த்த ஜெயிலு மாதிரி ஒரு வாட்டி பார்த்தா தமிழ்நாட்டுல எந்த கட்சியுமே இருந்திருக்காது. ஞாபகப்படாது. காலமெல்லாம் கலைஞர் வாழ்க, ஸ்டாலின் வாழ்க, உதயநிதி வாழ்க சொல்லுகிற கூட்டம் இது. என்ன சோறாக்கணுமா? நீ சோறாக்கணும், எனக்கு சோறு போட்டாதான் உண்டு.